ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லால்குடில புதுசா ஓப்பன் பண்ண E-BIKE SHOWROOM பத்தி நான் பார்க்க போறோம். இவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான E-BIKE ஸ்கூட்டர்ஸும் நிறைய ஸ்பெக் உள்ள ஸ்கூட்டர்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்கள்ட்ட இ பைக்லயே எவ்வளவு லோடு இழுக்கக்கூடிய வண்டியா இருந்தாலும் உங்கள்ட்ட இருக்கு. அதை பத்தியான ஃபுல் வீடியோ நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் தொடர்ந்து வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம RLB E-BIKE ஷோரூம்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா ஜோஷிங்கிற கம்பெனில மெரினாங்கிற மாடல் பார்க்க போறோம். இது வந்து ஒரு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல். நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல்னா 40 கிலோமீட்டர் ஸ்பீட் போறதுனால இது ஒரு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல். இதே 50 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல ஸ்பீடா போச்சுன்னா அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுதான் கவர்மெண்ட் ரூல்ஸ். இப்போ நம்ம இந்த மாடல்ல இருக்கிற ஸ்பெக், அதோட அட்வான்டேஜஸ் என்ன, இதுல என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. சொல்லிடுறேன். இந்த கீ பாத்தீங்கன்னா நார்மலா மேனுவல் கீக்கு ஒரு மேனுவல் கீயும் அதுக்கு ஒரு ஸ்பேர் கீயும் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு ரிமோட்டோட சேர்ந்து வந்துடும். இந்த ரிமோட்டோட ஃப்ரீக்வன்சி ஒவ்வொரு மாடலுக்குமே சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு ரிமோட் இன்னொரு ரிமோட்டுக்கு அக்சஸ் ஆகாது. ஸோ இது ட்ரூ ரேண்டம்ங்கிறதுனால செக்யூரிட்டி வைஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கு. இப்போ நம்ம வண்டி ஆன் பண்றோம் நார்மல் கீல. இதுல வந்து பாத்தீங்கன்னா டியூயல் கலர் டிஸ்பிளேல வந்துடும். டியூயல் கலர் டிஸ்பிளேங்கிறதுனால உங்களுக்கு நைட் டைம்ல போகும்போது நல்லா கிளியராகவே இருக்கும். நைட் டைம்ல போகும்போது நமக்கு டிஸ்பிளே தெரியாதோ அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்காது. இன்னொன்னு LED display. அது மட்டும் இல்லாம இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டியோட ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்றோம். நமக்கு பேட்டரி மட்டும் இல்லாம எல்லா விதமான மோட்டார்ஸ், உள்ள இருக்கிற பார்ட்ஸ், கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே மேட் இன் இந்தியா. அதனால குவாலிட்டி வைஸ்ல இது பெஸ்டா இருக்கும். இன்னொன்னு பேட்டரி மேனுஃபேக்சரிங் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய ஈவிக்கு பண்ற அதே மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் நமக்கு பேட்டரி செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால குவாலிட்டியில பயப்படவே வேண்டாம். இன்னொன்னு டிக்கி ஸ்பேஸ். இது நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் அப்படிங்கிறதுனால டிக்கி ஸ்பேஸுமே நல்லா நார்மல் சைஸ்ல தான் இருக்கும். இன்னொன்னு இதுல மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஆல்டர் பண்ணலாம். மற்ற கம்பெனிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா அவங்க கொடுக்கறது என்னவோ அதே தான். இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம ஆம்பியர் மாதிரியான கம்பெனிஸும் பண்றோம். அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல பாத்தீங்கன்னா கம்பெனி நாம்ஸை தாண்டி நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஆனா இந்த கம்பெனில என்ன சொல்லியிருக்காங்க, கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடிட் பண்ணுங்க, உங்களால கஸ்டமைஸ் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கம்பெனியே நமக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இதுக்கு வந்து 50 கிலோமீட்டர் மைலேஜ்ல இருந்து 80 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம்.
ஜி, இப்போ கலர் என்ன கலர் ஜி வருது?
இந்த கம்பெனில இந்த மாடலுக்கு பாத்தீங்கன்னா 3 வேரியண்டான கலர் கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து மெட்டாலிக் ரெட், இன்னொன்னு மேட் ப்ளூ, இன்னொன்னு கிரீன். அது என்ன கிரீன் பாத்தீங்கன்னா ராமர் பச்சைன்னு சொல்லுவோம். அது இப்போதைக்கு நம்ம கிட்ட இல்ல. ஏன்னா நம்ம கிட்ட ஆர்டர்ஸ் வந்து ஸ்பீடா போய்கிட்டே இருக்கு. அதனால அது இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிள். ஆனா உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா வித்தின் 2 டேஸ்லயே உங்களுக்கு கைக்கு கொடுத்துருவோம்.
ஜி, இப்போ இது வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்? ஒரு தடவை நம்ம சார்ஜ் பண்றதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்?
அதாவது பாத்தீங்கன்னா இதை ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்றதுக்கு உங்களுக்கு 4.5 ஹவர்ஸ் ஆகும். 4.5 ஹவர்ஸ்ல ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு 60 to 70 kilometres mileage கன்ஃபார்மா கொடுக்கும். இன்னொன்னு, அது ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு உங்களுக்கு வெறும் 2 யூனிட் தான் ஆகும். 2 யூனிட்னா இப்ப வீட்டுல இருக்க கரண்ட் பில்லுக்கு படி மேக்சிமம் 5 ரூபா. அப்ப 5 ரூபா செலவு பண்ணா உங்களால தாராளமா 70 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். பெட்ரோலுக்கு நீங்க வந்து கஷ்டப்பட்டு 120 ரூபா 200 ரூபா செலவு பண்றதுக்கு பதிலா இதுக்கு வெறும் 5 ரூபா தான் செலவு பண்ணணும். 70 கிலோமீட்டர் போகலாம்.
ஓகே ஜி, இப்போ நம்ம ஜோசி மட்டும் பண்றோமா இல்லை வேற ஏதாவது பிராண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோமா ஜி?
இது இல்லாம நம்ம நிறைய பிராண்ட்ஸ் பண்றோம்.
ஓகேங்க.
இந்த மாடலுடைய ஆரம்ப விலை பாத்தீங்கன்னா 60,000 ரூபா. ஆனா இந்த மாசத்துக்குள்ள புக்கிங் பண்றவங்களுக்கு 5,000 நம்ம ஷோரூம் சிறப்பு விழா சலுகையா உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay, super bro, super bro. Bro next brand பார்க்கலாங்களா?
Okay friends, இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெரினா அந்த மாடல் பார்த்தோம். இப்ப நெக்ஸ்ட் நம்ம யோ ட்ரிஃப்ட்ங்கிற மாடல் யோ பைக்ஸ் கம்பெனில இருந்து பார்க்க போறோம். இப்ப இந்த பைக்குக்கும் அந்த மாடலுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேட்டரி தான் விஷயம். என்னன்னா அதுல லெட் ஆசிட் பேட்டரி யூஸ் பண்ணிருப்போம், இதுல லித்தியம் அயன் பேட்டரி யூஸ் பண்ணிருப்போம். லித்தியம் அயன் பேட்டரிங்கிறது லெட் ஆசிட் பேட்டரியோட குவாலிட்டி அதிகம். இன்னொன்னு அதுதான் லேட்டஸ்ட் மாடல். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வரைக்கும் நம்மளோட மொபைல் போன்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்றோம். முன்னாடி பேட்டரி வெடிச்சது, பொங்குச்சு, அது இதுன்னெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் பழைய பேட்டரிஸ். இப்பதான் நம்ம லேட்டஸ்டா லித்தியம் அயன் பேட்டரிஸ் நம்ம போன்ல யூஸ் பண்றோம். 10 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் ஆனாலும் சரி, நம்ம போன் பேட்டரியில இப்ப உப்புது வெடிக்குதுங்கிற கம்ப்ளைண்டே கிடையாது. அது காரணம் அந்த டெக்னாலஜி தான். அதே தான் இப்ப இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதோடைய ஸ்பெக் எல்லாத்தையுமே பார்ப்போம் வாங்க. ஸோ அதோடைய டிஸ்பிளே மாதிரியே தான் இதுக்கும். பட் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல மோனோ டிஸ்பிளே, அதாவது சிங்கிள் கலர் தான் வரும். அது மட்டும் இல்லாம இப்ப நான் வண்டியை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்றேங்கிறப்போ உங்களுக்கு இங்க நிறைய சிம்பிள்ஸ் காட்டும். அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இதுல மோட்ரு, கண்ட்ரோலர், கன்வெர்டர், ட்ராட்டலு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உள்ள ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அது உங்களுக்கு டிஸ்பிளேலயே காட்டிரும். ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்க மெக்கானிக் கிட்ட போய் மெக்கானிக் வந்து எனக்கு இதுல பிரச்சனை, நீங்க அதுலதான் சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். எதுல பிரச்சனைங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் இதுல அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாம இதுல ரிப்பேர் ஸ்விட்ச் இருக்கு. ரிப்பேர் ஸ்விட்ச் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டியில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறப்போ 25 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வண்டி வந்து பேட்டரி ஃபுல்லா டிஸ்சார்ஜ் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்காக இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஸ்பீட். அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனில உங்களுக்கு ஐ கேர் சர்டிபிகேட் பண்ண உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. இந்த சர்டிபிகேட் வச்சு உங்களுக்கு வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் எங்க போனாலும் எந்த போலீஸ்ல இருந்தாலும் இதை காட்டி நீங்க வந்து பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
ஸோ டிக்கி ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெண்டு மாடலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் என்னன்னா அந்த பேட்டரியோட டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரேக்கர் வந்து எல்லா விதமான எலக்ட்ரிக் பைக்ஸ்லயுமே இருக்கும். ஆனா என்னன்னா இப்ப பேட்டரியில நம்ம ஒரு வாரம் வீட்டுல இல்ல, ஊருக்கு போக போறோம், சார்ஜ் இருக்கு அப்படிங்கிற டைம்ல இந்த பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நீங்க ரிட்டர்ன் வரும்போது உங்க பேட்டரியில இருக்க சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காது. ஏன்னா என்னதான் நம்ம வந்து வண்டி ஆன் பண்ணலனாலுமே பேட்டரியில இருக்க சார்ஜ் ஒயர் மூலியமா உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இதே பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காது. வீட்டுல ஏதோ ஒரு ப்ராப்ளம், எலக்ட்ரிசிட்டியில ஒரு ப்ராப்ளம், நீங்க கரண்ட் வந்து அதிகமா போட்டுறீங்க, லோ வோல்டேஜ்ல இருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் பேட்டரியில இருந்து சேஃப்டிக்காக இந்த பிரேக்கர். பேட்டரியில இருந்து எக்ஸ்ட்ரா வோல்டேஜ் வந்தாலும் சரி, லோ வோல்டேஜ் வந்தாலும் சரி, இந்த ட்ரிப்பர் உங்க வண்டியை காப்பாற்றும்.
ஜி, இப்போ இந்த பிராண்ட்ல வந்து கலர்ஸ் இவ்வளோதாங்களா, இல்லை இதுல வேற ஏதாவது கலர்ஸ் இருக்குங்களா, இதுல வேற ஏதாவது வண்டி நேம்ல வந்து வேற ஏதாவது பைக் மாடல் இருக்குங்களா?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா யோ பைக்ஸ்ல நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான் ஃபேமஸ். ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலோட நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் பெஸ்டா இருக்குங்கிறதுனால தான் நம்ம வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் வச்சிருக்கோம். இன்னொன்னு, நம்ம ஷோரூம் வந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா விதமான எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் இங்க சர்வீஸ் பண்றோம். ஸோ சர்வீஸ் பண்றதுனால எந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எப்படி இருக்கும், எது எதுக்கு பெஸ்ட்னு நமக்கு தெரியும். அதனால இதுல நான் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்கோம். ஆனா கஸ்டமருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேணும் இந்த கம்பெனில, எனக்கு இந்த மாடல் ஸ்பெசிபிக்கா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஷோரூம் பேஸ்ல இருந்து எடுத்து கொடுப்போம். இன்னொன்னு, அந்த வண்டியோட எல்லா விஷயத்தையும் நீங்க இங்கேயே தெரிஞ்சுக்கலாம்.
வந்து என்னென்ன பிராண்ட் ஜி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு 5 பிராண்டு கிட்ட பண்றோம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா Joshi, Torque, Kinetic Energy, Ampere, Hero Electric.
Hero Electric.
ஆமா,
இதுல எந்த பிராண்ட் சொன்னாலும் நீங்க எடுத்து கொடுத்துருவீங்க?
இதுல எந்த பிராண்ட் சொன்னாலும் எடுத்து கொடுப்போம். இது இல்லாம உங்களுக்கு வேற வேணும், ஐக்யூல வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்து கொடுப்போம்.
ஓகே சார், எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமா
ஜி, இப்போ இதெல்லாம் சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமா. இன்னொன்னு, நம்ம எல்லா மாடலுமே சர்வீஸ் பண்ணியிருக்கோம் இங்க. ஏன்னா இங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் 2 வீலர் மட்டும் கிடையாது, ஆட்டோ, அது மட்டும் இல்லாம இந்த காய்கறி எல்லாம் எடுத்துட்டு போறதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, அதெல்லாம் கூட நம்ம இங்கேயே சர்வீஸ் பண்றோம்.
ஆமாங்க.
ஸோ எந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளா இருந்தாலும் அதோடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நமக்கு தெரியும். நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி வேற பிராண்ட் எங்கேயாச்சும் ப்ரிஃபர் பண்றீங்கன்னா கூட நம்ம கிட்ட வந்து விசாரிங்க. நாங்க அதோடைய ப்ராஃபிட் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுவோம். ஒவ்வொரு மாடலுக்கு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் இருக்கும், அதையும் நம்ம தெளிவா டிஸ்கஸ் பண்ணலாம்.
Okay okay ji, okay ji.
இவ்வளவு நேரமா நம்ம பார்த்துட்டு இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல். இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா மைல்ஸ் மோட்டார்ஸ்ல இருக்கிற மாடல். இது பேர் வந்து CSJ10. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸ்பீடு. இது வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் உங்களுக்கு போகும். இது வந்து உங்களுக்கு 70 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். ஸோ உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதுல நம்ம நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணலாம். அது என்ன ஏது, இதுல என்ன டிஃபரன்ஸ், நான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இதுக்கும் எது பெஸ்ட் அப்படிங்கறதெல்லாம் நம்ம இப்ப பார்ப்போம் வாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாடல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாடல் பேரு சிஎஸ். இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல்ல பேசிக். இது பாத்தீங்கன்னா நம்ம மூணு விதமான பேட்டரி கம்பார்ட்மெண்ட் இதுல யூஸ் பண்ணலாம். ஒன்னு வந்து 36 ஏஹெச், இன்னொன்னு 45 ஏஹெச், இன்னொன்னு 75 ஏஹெச். ஏஹெச் அப்படிங்கிறது ஆம்ஸ். இப்போ நம்ம கரண்ட்டுடைய வேல்யூ எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு வந்து மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். வோல்டேஜ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுல 36, 45, 75னு மூணு விதமான பேட்டரி யூஸ் பண்ணலாம்னா உங்களுக்கு 80, 120, 200 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் இது கொடுக்கும். ஸோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம ஆப்டிமைஸ் பண்ணலாம். அதை கம்பெனி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஜி, இப்போ இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேட்டரி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அதை மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஜி, இதோட ஸ்பெக் பார்க்கலாமா ஜி?
தாராளமா.
ஜி, இப்போ எல்லா பைக்குமே டபுள் கீ அண்ட் ரிமோட் கொடுத்துருவாங்களா?
ஆமா, இப்ப இருக்க நம்மள்ட்ட இருக்க எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு டபுள் கீ ரிமோட் கொடுத்துருவாங்க.
Okay G.
அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு கூட நம்ம இங்க ரிமோட் பண்ணி கொடுப்போம்.
Okay okay super G. Spec பார்க்கலாம் ஜி.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்த மாதிரி இது டியூயல் கலர். ஸோ உங்களுக்கு நைட் டிஸ்பிளேலாம் நல்லா ஆக்டிவா இருக்கும்.
Okay
இது எல்இடி டிஸ்பிளேஸ், அதனால ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கூட நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு சொன்ன மாதிரியே ரிப்பேர் சுவிட்ச் மோட் இருக்கு, அதுக்கப்புறம் பார்க்கிங் மோட் இருக்கு, அதுக்கப்புறம் 3 ஸ்பீட் மோட் இருக்கு. 3 ஸ்பீட் மோடுனா உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல 25 கிலோமீட்டர் ஸ்பீட் போகும், செகண்ட்ல 45 கிலோமீட்டர் ஸ்பீட் போகும், அதுக்கப்புறம் தேர்ட் மோட்ல உங்களுக்கு 50 to 60 kilometre speed போகும். ஸோ இதுதான் இந்த மாடல்ல மேக்சிமம் ஸ்பீட். இப்போ இதோடைய டிக்கி கம்பார்ட்மெண்ட் பார்ப்போம். இதுல ரிவர்ஸ் மோடும் எக்ஸ்ட்ராவா இருக்கு. நீங்க 5 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ரிவர்ஸ்ல வரலாம், லோடு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற டைம்ல. இதுதான் உங்களுடைய டிக்கி கம்பார்ட்மெண்ட். இது பாத்தீங்கன்னா நல்லா பெருசாவே இருக்கும். ஆக்சுவலா இந்த இடத்துல நீங்க ஒரு பெரிய சைஸ் ஹெல்மெட் வச்சு இன்னும் கூட இந்த இடத்துல பொருள் வைக்கலாம். அந்த அளவு உங்களுக்கு இது ஒரு பெரிய டிக்கி ஸ்பேஸ்.
okay okay.
இந்த மாதிரி டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு எந்த பெட்ரோல் வெஹிக்கிளையுமே அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. ஸோ மற்ற கம்பெனி மாதிரியே இதுலயே ஃபியூச்சர்ஸ், சேஃப்டி ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ட்ரிப்பர் மோடு, அதுக்கப்புறமேல லாக் மோடு எல்லாமே இருக்கும். லாக் மோடு அப்படின்னா இப்போ இந்த வெஹிக்கிள்ல நான் ரிமோட்லயே ஆன் பண்ணிக்கலாம் ஆஃப் பண்ணிக்கலாம் தெரியும். அது இல்லாம இதுல இப்ப லாக் பண்ணிட்டேன் அப்படின்னா வேற யாராச்சும் நம்ம வண்டியை எடுக்கிறதுக்கோ இல்ல தள்ளுறதுக்கோ ட்ரை பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். அது மட்டும் இல்ல, ஆமா, அது மட்டும் இல்லாம அதையும் மீறி யாராச்சும் தள்ள ட்ரை பண்றாங்கன்னா உங்களுக்கு இந்த மோட்ரு மூவ் ஆகாது.
ஓ, அலர்ட் பண்ணிருக்கலாம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக அலர்ட் பண்ணி நம்மள.
பாருங்க, நான் உங்களுக்கு மூவ் பண்ணி காட்டுறேன், சவுண்ட் கேக்குதா? அது தவிர பாருங்க,
ஓ
என்னால மூவ் பண்ண முடியாது.
Super super G.
So இதெல்லாம் இதுல சேஃப்டி ஃபியூச்சர்.
இந்த ரிமோட்ல நான் அன்லாக்னு கொடுக்கறப்ப தான் எனக்கு இது அன்லாக் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப இந்த ரிமோட்ல நான் லாக் பண்ணிட்டேன், கீழே ஆன் பண்றேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு சவுண்ட் கேட்கும். உங்க கீ தான் போடுறீங்க, ஆனாலும் சவுண்ட் கேட்கும்.
சவுண்டு கேக்குது.
அதுதான் இதுல சேஃப்டி. இப்ப ரிமோட்ல லாக் பண்ணா ரிமோட்ல அன்லாக் பண்ணிட்டு தான் நீங்க கீயே போட முடியும்.
ஓ,
ஸோ இதுக்கு தகுந்த கீயை வேற யாராச்சும் டூப்ளிகேட்டா போட்டாலுமே உங்க வண்டி மூவ் ஆகாது.
மூவ் ஆகாது.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல மீடியம் ரேஞ்ச் பார்த்துட்டு இருந்தோம். இதே கம்பெனில இப்ப நம்ம ஹை ரேஞ்ச் பார்க்க போறோம். இந்த மாடல் பேரு J10. இந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடி தான். ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதோடைய பாடி சைஸ் வந்து கொஞ்சம் சின்னது, அதோட கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் பெருசு. அதுக்கு தகுந்த மாதிரி இதோட டிக்கி ஸ்பேஸ், சீட் ஸ்பேஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப பெருசா இருக்கும். அதுல தாராளமா 3 பேர் உட்காரலாம்னா இதுல தாராளமா 4 பேர் கூட உட்காரலாம். அந்த அளவு பெருசுதான். உங்களுக்கு அந்த சீட் ஸ்பேஸை பார்த்தாலே தெரியும். இன்னொன்னு பாடியும் நல்லா உங்களுக்கு பெருசு அதோட கம்பேர் பண்றப்ப, அதனால டிக்கி ஸ்பேஸும் ரொம்ப அதிகம். ஸோ நெக்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுல இருக்கிறத விட இதுல அப்ளிகேஷன்ஸ் அதிகம். என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிக்கி ஸ்பேஸ்ல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இந்த வண்டியில வந்து ஸ்பேஸ் தான் ரொம்ப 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 பெருசு. அதனால டிக்கி ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா அதுதான் இருக்கிறதுலே பெருசு நம்ம நினைச்சோம், ஆனா அதை விட பெருசு இதுதான்.
என்ன ஜி இவ்வளோ ஆழமா இருக்கு?
ஆமா,
இதுலயும் ட்ரிப்பர் வந்துருதுங்களா?
எல்லா வெஹிக்கிள்லையுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் அதோடைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லாம அதுல பார்த்த மோட்டர் சேஃப்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுலயும் இருக்கும்.
ஓகே.
இன்னொன்னு இதுல டிக்கி ஸ்பேஸ் அதிகங்கிறதுனால நீங்க தாராளமா 15 கிலோ கூட உள்ளே வச்சுக்கலாம். வண்டியோட வெயிட் வந்து மேக்சிமம் 300 kgsக்கு வரைக்கும் உங்களுக்கு இழுக்கும். மோட்டருடைய புல்லிங் பவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு லிஃப்ட் ஆகலாம். ஸோ நீங்க மலைக்கு போகணும்னா கூட தாராளமா இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு வண்டி நல்லாவே இழுக்கும்.
ஹில்ஸ் நல்லா பவராக போகுங்கிறீங்க.
ஹில்ஸ் கூட நல்லா பவராகவே போகும். pulling Power உங்களுக்கு அவ்வளோ அதிகமா இருக்கும்.
Okay okay okay.
ஸோ இதை நார்மலா நம்ம பார்க்கிங் மோடு அதில் பார்த்த மாதிரியே பார்க்கிங் மோட்ல இருக்கும். இப்போ ஆன் பண்ணதுக்கு அப்புறமேலு இதுலயே மற்ற வெஹிக்கிள்ல இருக்க மாதிரி ரிப்பேர் சுவிட்ச், பார்க்கிங், லைட்டு, இண்டிகேட்டர்லாம் இருக்கும். அது இல்லாம ஸ்பெஷலா என்ன இருக்க போகுது இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல க்ரூஸ் மோட் இருக்கும். க்ரூஸ் மோட்னா கார்ல தானே இருக்கும், பைக்ல எங்க இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம்.
ஆமா,
ஆனா க்ரூஸ் மோடு எப்படின்னா இப்ப நம்ம ஹைவேஸ்ல போறோங்கிறப்போ இப்ப நம்ம நார்மலா த்ராட்டில் ரைஸ் பண்றோம். இப்போ உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இப்ப க்ரூஸ் மோடுங்கிறது இங்க CSS அப்படிங்கிற சுவிட்ச் இருக்கு இல்லையா, அதுதான் க்ரூஸ் மோட். இதை நான் பிரஸ் பண்ணிட்டு இருக்கேங்கிறப்ப டிஸ்பிளேல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிள் காட்டும். இது காட்டிருச்சுன்னா உங்களுக்கு க்ரூஸ் மோட் ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப நான் ஹேண்டில் இருந்து விட்டுறேன், அதே ஸ்பீட்லயே உங்களுக்கு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும்.
ஸோ இதுதான் க்ரூஸ் மோட் ஆப்ஷன். இப்போ நீங்க ஹைவேஸ்ல போறீங்கிறப்ப இந்த மாடல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்க வந்து இதே ஸ்பீடையே 3 மோடுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் தேர்ட் மோடுக்கு போறேன். பாருங்க, க்ரூஸ் மோட்ல இருக்கு, மேக்ஸிமம் 63. ஏன்னா இப்ப பேட்டரியில சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. அந்த டைம்லயே உங்களுக்கு 63 வரைக்கும் ஹைவேஸ்ல போறப்ப இந்த மாதிரி ஒரே ஸ்பீடு மெயின்டைன் பண்ணிக்கலாம். எப்ப இது உங்களுக்கு கட் ஆஃப் ஆகும்னா, நீங்க பிரேக் பிடிச்சாலோ இல்ல திரும்பி நீங்க ட்ராட்டல ரைஸ் பண்ணீங்கனாலோ உங்களுக்கு க்ரூஸ் மோட் கட் ஆகி நார்மல் ஆயிடும். ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்.
ஜி, இப்போ இதுக்கு என்ன ப்ரைஸ் என்ன இது?
ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம 3 விதமான பேட்டரி வச்சுக்கலாம், கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
Starting price?
அதான் இப்ப எல்லாத்துக்குமே சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதுல லெட் ஆசிட் பேட்டரி போடலாம். லெட் ஆசிட் பேட்டரி போடுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து 80,000 ரூபாய் ரேட்டு. இதே லித்தியம் அயன் பேட்டரி 36 AH போடுறீங்க அப்படிங்கிறப்போ இதோடைய ரேட் வந்து 90,000. இதே லித்தியம் அயன் பேட்டரி 45 AH போடுறீங்க அப்படிங்கிறப்போ இதோடைய ரேட் வந்து 1,10,000. அதுக்கு மேல 75,000 AH எனக்கு வேணும், நான் இதுல 200 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறேன் அப்படின்னாலும் உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதுல நம்ம பண்ணி கொடுப்போம்.
Okay okay
அதோடைய ரேட்டு 1,60,000 வந்துடும்.
ஜி. இப்போ ஓகே ஜி, இப்போ எல்லாமே வந்து நார்மல் பீப்புளுக்கு ஒரு வண்டியெல்லாம் காட்டிட்டீங்க. ஓகே, ரொம்ப சூப்பர் தான். எல்லா வண்டியுமே ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் வச்சிருக்கீங்க, ரொம்ப சூப்பரான மாடல்ல இருக்கு. எனக்கு என்னன்னா இப்போ வந்து ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக ஒர்க் பண்றாங்க, ஒரு கடை வச்சிருக்காங்க, ஒரு விவசாயம் பார்க்குறாங்க, அவங்களுக்காக ஒரு பேட்டரி வண்டி வேணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்குங்களா ஜி?
இருக்கு. நம்மளுக்கு ரகடான ஆளுகளுக்காகவே அடிச்சு ஓட்டுறதுக்கு, அதுவும் நம்ம மாதிரி கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் வெயிட் அள்ளி வைக்கணும், நான் வெறும் பிசினஸ்க்காக ஓட்டுறேன், வண்டிக்காக இல்லைங்க, லோடு வெஹிக்கிள்காக யூஸ் பண்றேன் அப்படிங்கிற ஆளுங்களுக்காகவே ஸ்பெஷலா நம்ம கிட்ட ஒரு மாடல் இருக்கு. அந்த மாடலை பத்தி இப்ப பாப்போம்.
அதை பார்க்கலாமா ஜி?
ஜி, நீங்க இப்ப வந்து கேட்டீங்க இல்லையா, ரஃப் அண்ட் டஃபா நல்லா பால் கேனு, உரமுட்டை, அது இது மல்லிகை ஜாமா எல்லாத்தையும் எடுத்துட்டு போற மாதிரி எனக்கு நல்ல வெயிட்டான ஒரு வண்டி வேணும்னு, அந்த வண்டி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஓகே வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா கருப்பு ஹல்குன்னே சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா சும்மா டாடா தடன்னு எவ்வளவு வெயிட் நீங்க வச்சாலும் சரி திணறாம இழுக்கும், நல்லா செம்மையா இழுக்கும். இதுல டாடா ஏசியில கூட பாத்தீங்கன்னா ஒரு டன்னு, ஆனா இந்த வெஹிக்கிள் ஒண்ணு இருந்தா போதும், இதுலயே அரை டன் வரைக்கும் நீங்க ஏத்தலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த வண்டியெல்லாம் நம்ம எல்லாம் டெவலப் பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் பால் கேன் எல்லாம் வைக்கணும்னா இங்க 4 பால் கேன் வைக்கலாம், இந்த இடத்துல 2 வைக்கலாம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் வரும். இந்த ஸ்டாண்ட் வந்துச்சுன்னா இதுலயே ஒரு 15 கிலோ வரைக்கும் வைக்கலாம். இங்க பாருங்க, நான் இதுலயே உட்காந்து கூட காட்டுறேன். ஏன் வெயிட் 45 கிலோ தாராளமா பாருங்க, நல்லா தாங்கும். நான் குதிக்கலாம், ஆனா நான் விழுந்துருவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. அந்த அளவு இதுல வெயிட் தாங்கும். சோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் பாடியிலேயே உங்களுக்கு வந்துடுறதுனால எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னா ரீசேலுக்கு என்னடா பண்ணுவோம், அதெல்லாம் பயமாச்சு, பேட்டரி போயிடுமே அப்படின்லாம் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா இது ஃபுல்லா மெட்டல் பாடிங்கிறதுனால வண்டியோட ரேட் என்ன, அதோட ரேட்டுக்கு நீங்க 30% அமௌண்ட்டை வெறும் ரீசேல்லே எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாம லோடு வெஹிக்கிளுக்கு நான் வாடகை கொடுக்கணும், ஒரு தடவை நான் திருச்சி போயிட்டு வரணும், ஒரு 200 கிலோமீட்டர் இல்ல ஒரு 50 கிலோமீட்டர் போயிட்டு வரணும்னா வாடகை 1000 ரூபாய் வந்துடும். இதை நீங்க அப்படின்னா ஒரு 50 தடவை ஓட்டினாலே நீங்க இதுல போட்ட காசையே எடுத்துடலாம். அந்த வாடகை கொடுக்க வேணாம், பெட்ரோல் கொடுக்க வேணாம், டிரைவருக்கு காசு கொடுக்க வேண்டாம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு சேவ். இந்த வண்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், டபுள் சைட்ல ஸ்டாண்டு, சென்டர் ஸ்டாண்டு. அது இல்லாம இதை நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா ஃபேமிலி யூஸுக்கும் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணலாம். Dual purpose. இப்போ இது ஃபேமிலிக்கும் யூஸ் ஆயிடும், அது இல்லாம உங்களுக்கு லோடுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே வண்டி மல்டிபிள் பர்பஸ்னா அது கேரண்டியா இந்த ஒரு வண்டி மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும்.
ஜி, இது என்ன பிராண்டு ஜி?
இது பாத்தீங்கன்னா அதே தான் நம்ம பார்த்த மைல்ஸ் மோட்டார்ஸ்ல இருந்து வர்றது தான். இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா லோடு வெஹிக்கிளுக்கு தான் இது வந்து பெஸ்ட்.
இது என்ன பிரைஸ் சார்ஜ் பண்றாங்க ஜி?
இதுலயுமே பாத்தீங்கன்னா நீங்க மூணு விதமான பேட்டரி போட்டுக்கலாம். 35 AH, 45 AH, அதுக்கப்புறமேல் 75 AH.
Okay okay G.
இதுல ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 80,000, 90,000, ஒரு லட்சத்தி 10,000.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நம்ம லாலுகுள்ள புதுசா ஓபன் பண்ண ஆர்எல்பி இ மோட்டார்ஸ் வந்து இருக்கக்கூடிய எல்லா பைக்ஸும் பார்த்துட்டோம். இவங்கள்ட்ட வந்து ஸ்கூட்டி டைப்ல எல்லா விதமான பிராண்டும் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, registration and non registration vehicle பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாம நம்ம விவசாயிகளுக்கு தேவையான ஒரு ரகடான பைக் வந்து பார்த்துட்டோம். இது வந்து மல்டிபிள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பெஸ்டான பிரைஸ் பண்ணி தரேன் அப்படின்னு இருக்காங்க. இவங்கள்ட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் நீங்க செலவு பண்ணீங்கன்னா 100 கிலோமீட்டர் தாராளமா ஓட்டலாம். அது மாதிரியா பைக்ஸ் தாங்க இருக்கு. கண்டிப்பா வாங்க, உங்களுக்கான தேவைகளை கண்டிப்பா பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க வந்து ஸ்பேருக்காக திருச்சி போகணும், வண்டி வந்து ஏதாவது பிரச்சனை திருச்சி போகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏ டு Z இங்கே பண்ணி தராங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஷோரூம் தான் ஆர்எல்பி மோட்டார்ஸ். அதோட ஓனர் தான் அண்ணன் ஸ்ரீராம். இவங்க சொல்லுவாங்க. ஜி, வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
ஓகே ஜி. இல்ல, நம்ம கஸ்டமர் சொல்ல விரும்புறீங்களா?
நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்க.
Okay G.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. இதுக்கு நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டா நான் பண்ணி தரேன்.
Okay.
ஒன்றும் பயப்படாத, பிரச்சனை இல்லை.
ஓகே ஜி.
நம்ம ஓப்பனிங் ஆஃபர் வந்து இந்த ஆகஸ்ட் மாசம் முடியிற வரைக்கும் 5000 ரூபா ஆஃபர் வரைக்கும் ஆஃபர் இருக்கு, ஓப்பனிங் ஆஃபர். ஸோ அது முடிய அதுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு என்னால் என்ன எவ்வளவு பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பா பண்ணி தரேன். வாங்க, ட்ரஸ்டா எடுத்து நல்லா பயன்படுத்துங்க.
Okay G, okay G. Okay friends, அண்ணன் சொல்லிட்டாங்க, நம்ம சேனலை பார்த்தவங்க ஒரு பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தந்துருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்குனாலும் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படும் வண்டி தான் அது. கண்டிப்பா வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. புதுசா ஓப்பன் பண்ணிருக்காங்க. எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாம். Okay friends, பாய்.